aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளி ஒரு செய்தியல்ல, வாராஹி அம்மன் உங்களிடம் நேரடியாக கூறும் அருட்குரல். அதை முழுமையாக கேட்டு வராகி அம்மனின் அருள் பெறுங்கள். இந்த காணொளியில் பன்னிரண்டு ராசிகளுக்கான அதிசக்தி வாய்ந்த வாராஹி அம்மன் மூல மந்திரம் என்ன என்பது குறித்து ஜோதிட விபூஷன் Dr.V ராஜ்குமார் சிவாச்சாரியார் நமது நேயர்களுக்காக வழங்கியுள்ளார். அந்த வகையில் எந்த ராசிக்காரர்கள் எந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும், மந்திரம் ஜபித்தால் கிடைக்கும் பலன் என்ன, தினசரி எப்போது எப்படி எத்தனை முறை ஜபிக்க வேண்டும் போன்ற எல்லாமே தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வராகியம்மனை வழிபடும் போது மந்திரம் ஜபித்து வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனாலும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய முக்கியமான மூல மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது இன்னும் கூடுதல் பலன்களை கொடுக்கும். வேண்டிய வரங்கள் விரைவில் கிட்டும். பன்னிரண்டு ராசிகளுக்கான வாராகி மூல மந்திரத்தின் சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. இது எதிரிகளை வெல்லவும், தடை நீக்கவும், செல்வத்தை ஈர்க்கவும், அனைத்து நேர்மறையான வேண்டுதல்களை நிறைவேற்றவும் உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் வாராகி மூல மந்திரங்களை உச்சரிப்பது பில்லி, சூனியம் மற்றும் கந்திருஷ்டி போன்ற தீய சக்திகளையும் விரட்டியடிக்கும். சரி, இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான அதிசக்தி வாய்ந்த வாராகி மூல மந்திரம் என்ன என்பதை பார்க்கலாம். மேஷம்: ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி நமோ நமக. ரிஷபம்: ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் வாராகி நமோ நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் வாராகி நமோ நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் வாராகி நமோ நமக. மிதுனம்: ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் விக்னநாசின்யை நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் விக்னநாசின்யை நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் விக்னநாசின்யை நமக. கடகம்: ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி கஷ்ட நிவாரண்யை நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி கஷ்ட நிவாரண்யை நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி கஷ்ட நிவாரண்யை நமக. சிம்மம்: ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்திம் நமோ நமக. கன்னி: ஓம் ஐம் ஸ்ரீம் சக்தி வாராகி சகல காரிய சித்திம் குரு குரு. ஓம் ஐம் ஸ்ரீம் சக்தி வாராகி சகல காரிய சித்திம் குரு குரு. ஓம் ஐம் ஸ்ரீம் சக்தி வாராகி சகல காரிய சித்திம் குரு குரு. துலாம்: ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் சுக்லவாராகி நமோ நமக.
ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் சுக்லவாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் சுக்லவாராகி நமோ நமக. விருச்சிகம். ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் பஞ்சமி தேவி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் பஞ்சமி தேவி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் பஞ்சமி தேவி நமோ நமக. தனுசு. ஓம் ஐம் ஸ்ரீம் சர்வசக்தி வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் சர்வசக்தி வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் சர்வசக்தி வாராகி நமோ நமக. மகரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் துஷ்ட நிவாரணி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் துஷ்ட நிவாரணி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் துஷ்ட நிவாரணி நமோ நமக. கும்பம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி நமோ நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி நமோ நமக. மீனம். ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி சக்தி ஸ்வரூபிணி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி சக்தி ஸ்வரூபிணி நமோ நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் வாராகி சக்தி ஸ்வரூபிணி நமோ நமக. தொடர்ந்து இதே போன்ற மற்றுமொரு ஜோதிடரின் பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். மேலும் நேயர்களுக்கும் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள் இருப்பின் கருத்து பதிவு செய்யலாம். ஜோதிடர்களின் வழிகாட்டுதலின்படி அடுத்தடுத்த காணொளிகளில் விளக்கம் கொடுக்க aalayam selveer சேனல் தயாராக இருக்கிறோம். நன்றி.